ஒரு புயலும் அமைதியும் மாறி மாறி வந்ததைப் போல இந்த இடம் வெறும் பெரும் போராட்டங்களை முன்னெடுக்கிற அரசியலையும் சங்கத்தை வழிநடத்துகிற அரசியலை முன்வைத்து ஏறத்தாழ இந்த நிகழ்ச்சி தொடங்கியதிலிருந்து ஒரு வகுப்பெடுப்பதைப் போல ஒரு வகுப்பறையில் நாமெல்லாம் அமர்ந்திருந்து ஆசிரியர்களிடம் கற்றுக்கொள்வதைப் போல இந்த அரங்கு மிகச் செழுமையோடு நடந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. மீனவர்களுக்கான ஒடுக்குமுறைகள் தொடங்கி தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்வாதாரம், நேற்றிலிருந்து இன்று வரைக்குமான அவர்களுடைய வரலாறு என்கிற அளவில் ஒரு விரிந்த தளத்திற்கு இந்த தமிழர் ஒன்று கூடல் நம்மை இழுத்து வந்திருக்கிறது. ஆனால் இழுத்து வந்திருக்கிற தமிழர் ஒன்று கூடலினுடைய இறுதி இலக்காக தமிழர்கள் தங்களுடைய அதிகாரத்தை நிறுவ வேண்டும், ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்கிற ஒரு பெருத்த நோக்கோடு இந்த நிகழ்ச்சி ஒன்றுபடுத்தப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்னதாக இந்த அரங்கிலே பதிவு செய்திருக்கிற மள்ளர் மீட்பு களத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் கரிகால பாண்டியன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியினுடைய சகோதரர் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் அவர்களும் இலக்கை நோக்கி தமிழர்கள் ஒன்றுபட வேண்டிய தேவையை மிக அழுத்தம் திருத்தமாக இங்கே பதிவு செய்தார்கள். தமிழரிடத்திலே ஒற்றுமை இல்லை, எனவே ஒன்றுபட வேண்டும் என்கிற தேவையை மீண்டும் மீண்டும் வைப்பதாக எனக்கு அது புலப்பட்டது. எங்கிருந்தோ இங்கு பிழைக்க வந்திருக்கிற சின்னஞ்சிறு எண்ணிக்கையிலான கூட்டங்கள் நீங்கள் சொல்வதைப் போல பல்வேறு உட்பிரிவுகளோடு தான் இருக்கிறார்கள். ஆனால் ஆட்சியும் அதிகாரமும் அவர்களிடத்திலே இருக்கிறது.
அவன் எவனுக்குள்ளும் எவனும் ஒன்றுபட்டதாக தெரியவில்லை. ஆனால் அதிகாரம் என்பது தொடர்ந்து அவர்களிடத்திலே இருக்கிறது. நாம் மீண்டும் மீண்டும் ஒன்றுபடுகிறோம். இந்த அரங்கிலே கூட தமிழ்நாட்டினுடைய எல்லா சாதிகளும் இருப்பதாக நான் உணர்கிறேன். அத்தனை சாதிகளினுடைய ஆளுமைகளும் தமிழர் என்கிற அந்த மைய ஒற்றை புள்ளியிலே வந்து ஒன்றிணைந்திருக்கிறோம். இது சமு தமிழ் சமூகங்களுடைய ஒற்றுமையாகத்தான் நான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படித்தான் இங்கு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிற அரங்குகள் அனைத்திலும் தமிழ்நாடு தமிழரிடத்திலே இருக்க வேண்டும் என்று, தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற அந்த முழக்கம் இன்றைக்கு வரைக்குமாக பட்டி தொட்டி எங்கும் அது பரவலாக பேசப்படுகிறது, நாமும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நாடு மட்டும் நம்மிடத்திலே இல்லை. எனவே வரலாற்று வழியிலே பேசுகிற, இலக்கிய வழியிலே பேசுகிற, இலக்கண வழியிலே பேசுகிற நாம், வகுப்புகளுக்கு உள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், வரலாற்றின் படிப்பினைகளை நன்கு கூர்ந்து கவனித்திருக்கிற நாம், வந்தேரிகள் எப்படி நாட்டை கைப்பற்றினார்கள், எப்படி இந்த மண்ணை தொடர்ந்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், ஆட்சி அதிகாரம் அவர்களிடத்திலே இருந்து மற்றவர்களுக்கு போகாமல் இருப்பதற்கு அவர்கள் செய்கிற அரசியல் திட்டங்கள் என்ன என்கிற அந்த அரசியலை நாம் சீர்தூக்கி பார்க்காமல் இன்னும் இப்படி எத்தனை கூட்டங்களை போட்டாலும் அந்த இடங்கள் நமக்கானதாக அமையாது என்கிற வேதனையோடு நாம் அந்த இடத்தை நோக்கி பார்க்க வேண்டிய தேவையை மிக அழுத்தம் திருத்தமாக இந்த சபையிலே முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். வேறு எவர்களோ சிலர்களை அவர்களுக்கு அக்கம் பக்கமாக நிற்க வைத்துவிட்டு மண்ணின் பூர்வகுடிகளாகிய நாம் நீண்ட காலமாக அழுகிறோம், புலம்புகிறோம். எல்லா ஏதும் இல்லை. இழப்பதற்கு நம்மிடத்திலே இருக்கக்கூடிய உயிரை தவிர எந்த ஒன்றும் இனி இழப்பதற்கு நம்மிடத்திலே இல்லை. ஆனால் பெறுவதற்கு இந்த நாடு நமக்காக காத்திருக்கிறது. பெறுவதற்கு இந்த நாட்டினுடைய நிலமும் வளமும் நமக்காக காத்திருக்கிறது. எனவே அதை பெறுவதற்கான திட்டமிடலோடு நாம் அடுத்தடுத்த அரங்குகளிலே ஒன்றுபட வேண்டிய தேவை இருக்கிறது. இது வெட்ட வெளியிலே பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை அல்ல. மீண்டும் மீண்டும் நமக்குள்ளாக உரையாடல்களை அரங்குகளுக்குள்ளாக பல்வேறு அரங்குகளிலே நாம் மீண்டும் மீண்டும் ஒன்று கூடி பேச வேண்டிய தேவை இருக்கிறது. வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் அவர்கள் முன்வைத்ததை போல அதிகாரம் என்பது மிக வலிமையானது. புரட்சியாளர் அம்பேத்கர் உங்களுடைய வீட்டு சுவர்களிலே எழுதி வையுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த நாட்டை நான் ஆள வேண்டும் என்று உங்கள் வீட்டு சுவர்களிலே எழுதி வையுங்கள். நீங்கள் எழுந்திருக்கிற பொழுதும் நீங்கள் தூங்கச் செல்கிற பொழுதும் அதை மீண்டும் மீண்டும் வாசியுங்கள் என்கிறார்.
இந்த நாட்டை ஆள்வதற்கான அத்தனை தகுதிகளும் திறனும் நமக்கு இருக்கிறது. ஆனால் திட்டமிடல் என்பது இல்லாமல் இருக்கிறது. யாரை எங்கே எப்போது எப்படி சந்திப்பது, யாரிடத்திலே எப்போது எதை பேசுவது, யாரை நம்மோடு ஐக்கியப்படுத்துவது, யாரை தள்ளி நிறுத்துவது என்கிற அந்த அரசியல் பார்வையில்தான் இங்கு இருக்கக்கூடிய தமிழ் சமூகங்களுக்கான தமிழர் அதிகாரத்தை தமிழ்நாட்டிலே நிறுவ முடியும். தமிழ்நாட்டில் தமிழர் அதிகாரத்தை நிறுவுவதன் வழியாக உலகளாவிய அளவிலே தமிழர்கள் பரந்து விரிந்து வாழுகிற பகுதிகளுக்கெல்லாம் அதை எடுத்துச் செல்ல முடியும். எனவே அப்படியான ஒரு விரிந்த பார்வைக்கு நாம் திட்டமிட வேண்டிய தேவை இருக்கிறது. நேற்று நடுக்காவிரி தொடர்பாக ஏறத்தாழ பதினோரு நாளாக உயிரிழந்த கீர்த்திகா நீதி கேட்டு அங்கே போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழ் சமூகம் குறித்து பேசுகிற, தமிழர் குறித்து பேசுகிற, தமிழ்நாடு குறித்து பேசுகிற, தமிழ் மொழி குறித்து பேசுகிற நாம் எத்தனை பேர் அந்த இடத்திலே குழுமி இருக்கிறோம் அல்லது அதற்கு ஆதரவாக தமிழ்நாடு முழுவதும் அந்த போராட்டங்களை எடுத்து சென்றிருக்கிறோம். அது தேவேந்திரர் பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் கீர்த்திகா தன்னுடைய உயிரை கொடுத்தது ஒரு குறிப்பிட்ட தனித்த தேவேந்திரர் என்கிற ஒரு சாதிக்கு அல்ல, அநீதிக்கு எதிரான ஒரு போராட்டம் அது. அநீதியை கட்டவிழ்த்து விட்டு இருக்கிற திராவிட ஆட்சிக்கும் அநீதியை எதிர்த்திருக்கிற தமிழருக்குமான ஒரு போராட்டம் அது. கீர்த்திகா தமிழர் பக்கத்திலே, கீர்த்திகாவை கொலை செய்திருக்கிற சர்மிளா திராவிடத்தின் பக்கத்திலே. இப்போது நாம் யார் பக்கத்திலே நிற்க வேண்டும் என்கிற அந்த புரிதல் இல்லை என்பதன் அடிப்படையில் தான் ஒரு குறிப்பிட்ட சமூகம் அங்கே குழுமி இருக்கிறது. இது தஞ்சை நடுக்காவிரி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இதுதான் நிலை. எனவே இந்த செய்திகளை அருள்கூர்ந்து நாம் மீண்டும் மீண்டும் ஆய்வுக்கு உட்படுத்தி அதை விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. நீதிக்காக போராடுகிறவர்களையும் கூட நாம் சாதிக்கானவர்கள் என்று பார்க்கும் பொழுதுதான் நாம் ஒன்றிணைவதிலே தடை இருக்கிறது, தடங்கள் இருக்கிறது, சிக்கல் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த அரங்குகளை உருவாக்குகிற, இந்த நெருக்கடிகளை கொடுக்கிற, நம்மை வஞ்சிக்கிற, ஒடுக்கிற, ஓர வஞ்சனை நிகழ்த்துகிற திராவிட ஆட்சியாளர்கள் மிக குறுகிய எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்கள். உங்களை போல அவர்கள் மானாக தங்களை பதிவிடவில்லை, அவர்கள் சிங்கம் என்கிறார்கள். நாம் இங்கு வேட்டையாடப்படுகிற மானாக நம்மை நாமே குறைத்து மதிப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். பெரும்பான்மை சமூகங்கள் சிறுபான்மை சமூகமாக தன்னை உணர்கிறது.
வலிமையற்றவனாக, குறைவானவனாக, இழிவானவனாக தன்னைத்தானே கருதி கொள்கிறோம். ஆனால் குறைவானவன் தன்னை நிறைவானவனாக உயர்த்தி பிடிக்கிறான், தன்னை வலிமையானவனாக உயர்த்தி பிடிக்கிறான், தன்னை இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆளுமைக்குரியவனாக உயர்த்தி பிடிக்கிறான். எனவே அவன் இந்த நாட்டை ஆளுகிறான். பிழைக்க வந்தவன் நாட்டை ஆள்வதற்கும் மண்ணின் பூர்வ உரிமைகள் அவனிடத்திலே ஆட்சியை கொடுத்துக் கொண்டு இங்கே புலம்புவதற்கும் எந்த வேறுபாடுகள் தான் இருக்கிறது. நாம் அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கு தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்கிற அந்த ஒற்றை புள்ளியில் இணைவதற்கு திராவிடம் செய்து வருகிற திராவிடம் செய்து வருகிற அந்த அரசியலை நாம் திறனாய்வுக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்களோடு ஒட்டி உறவாடக்கூடிய இந்த மண்ணின் பிழைப்புவாதிகள் தமிழர்களுடைய உழைப்பை உண்டு தெரித்து திமிரேறி திரிகிற அந்த கூட்டம் யார் என்று அடையாளம் காண வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்களை பொது வெளியிலே அம்பலப்படுத்தி அரசியல் செய்ய வேண்டிய தலையாய கடமை நமக்கு இருக்கிறது. அவன் நம்மவர்தான் என்று நாம் அவனை பாதுகாக்க தொடங்கிவிட்டால் அவன் திராவிடத்தை மீண்டும் மீண்டும் பாதுகாப்பான். இன்னும் நூறாண்டு காலம் அவனுக்கு அடிமை வேலை செய்து அவனை பாதுகாத்து நம்மை இந்த இடத்திலே இருத்தி வைப்பான். நாம் நம்முடைய இடங்களில் இருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கு அதிகாரம் என்கிற அந்த அரசியலை, பார்வையை நாம் விரிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த நாட்டினுடைய ஆட்சி வருவார்களா? ஏன் வருவதில்லை? நாம் மீண்டும் அவர்களிடத்திலே, வீதிகளிடத்திலே கேள்வி கேட்பதில்லை. இப்போது குழுமி இருக்கிறோம், கூடியிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாளிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அப்போது நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதற்கு இப்போது அடித்தளமிட்டாக வேண்டிய தேவை இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அடித்தளத்துக்காக இந்த அரங்கு அதற்கான தொடக்க புள்ளிகளை வைத்தாக வேண்டும். அதை நோக்கிய பாய்ச்சலை நோக்கிய அரசியலை இன்றைக்கு நாம் தொட்டிருக்கிற இந்த கடற்கரை சமூகங்களின் உள்ளீடாக தமிழ்நாடு முழுவதும் பரந்து விரிந்திருக்கிற குக்கிராமங்கள் தொடங்கி பெரும் பட்டணங்கள் வரைக்கும் வீதி வீதியாக, தெரு தெருவாக, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் திண்ணைகள் முதல் கொண்டு நாம் அமர்ந்து பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு பெருந்திரள் இளைஞர் கூட்டம் இன்றைக்கு தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று கிளர்ந்து எழுந்திருக்கிறது. ஆனால் அதை அது அழைத்துச் செல்வதற்கு, வழிகாட்டி அழைத்துச் செல்வதற்கு, அதிகாரத்தை நோக்கி அழைத்துச் செல்வதற்கு நம்மிடத்திலே குறை இருக்கிறது. தமிழர்களிடத்திலே எந்த குறையும் இல்லை. கூடுகிற அத்தனை தலைவர்களுக்கு பின்னாலும் ஒரு லட்சம் பேர், இரண்டு லட்சம் பேர் கூடுகிறார்கள்.
எல்லோருடைய மாநாட்டிலும் என்னால் இரண்டு லட்சம் பேரை காணிக்க கண்காணிக்க முடிகிறது. ஆனால் அதிகாரத்தை நோக்கி திரளுகிற பொழுது அந்த கூட்டம் வேறு சிலருக்கு, வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் இந்திய திராவிட கட்சிகளுக்கு அடகு வைக்கப்படுகிறது, அல்லது விற்பனை செய்யப்படுகிறது, அல்லது ஒத்தி வைக்கப்படுகிறது ஏதோ ஒரு வகையில. அந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த அரங்கு, இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு திட்டமிடலை இன்றைக்கு முடிவு செய்ய வேண்டும். இதற்கு மாற்றாக செயல்படுகிற எவனாக இருந்தாலும் அவன் இந்த மண்ணிலே இனிமேல் கட்சி நடத்தக்கூடாது என்கிற நிலையை இந்த அரங்கு எடுத்தாக வேண்டும் என்கிற செய்தியோடு.